கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் நான் உங்களிடத்துல என்ன பகிர்ந்துக்க போகிறேன்னா, எனக்கு கர்த்தர் சொல்லிக் கொடுத்த ஒரு காரியத்தை நான் உங்களிடத்துல பகிர்ந்துக்க போகிறேன். என்னென்னா, ரோமர் ஏழு பதினஞ்சில் நம்ம வாசித்திருக்கிறோம். எப்படியெனில், நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை, நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன் அப்படின்ட்டு நம்ம ஒரு வசனம் வாசித்திருப்போம். நம்மளோட லைஃப்லேயும் இந்த சுச்சுவேஷன்ஸ்குள்ளே நம்ம நிறைய டைம் போயிருப்போம். என்ன அப்படின்னா, நம்ம விரும்பாத சில விஷயங்களை நம்மளே செய்வோம். என்னென்னா, இப்போ நம்ம கோவப்படக்கூடாது, கோவப்படுறது நம்ம ஒரு க ஒரு கட்டத்துக்கு மேலே அதிகமாக கோவப்படுறோம் அப்படின்றது நம்ம உணரும் பொழுது கோவப்படக்கூடாது அப்படின்னு நம்ம நினைப்போம். பட் ஆனால் நம்ம அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் கோவப்படுவோம். பொறாமைப்படக்கூடாதுன்னு நினைப்போம், ஆனால் நம்ம பொறாமைப்படுவோம். எரிச்சப்படக்கூடாதுன்னு நினைப்போம், ஆனால் எரிச்சப்படுவோம். அதே மாதிரி நிறைய டைப் ஆஃப் ஏதோ ஒரு பலவீனம் நமக்குள்ளே இருக்கும். ஆனால் அந்த பலவீனத்தை நம்ம மேற்கொள்ள தான் நம்ம மாமிசத்தில் எவ்வளவோ போராடுவோம். நம்ம ப்ரேயரும் நிறைய டைம் பண்ணிகிட்டே இருப்போம். பட் ஆனால் சில நேரங்கள் என்ன ஆகிடும்னா, என்ன நம்ம இதுலேருந்து வெளியே வரமாட்டோமா, நம்மளால் முடியலையே, இப்போது இதை எப்படி நம்ம மேற்கொள்ள போகிறோம், இந்த மாதிரி ரொம்ப கன்ஃபியூசிங்காக நமக்கு ரொம்ப எப்படி சொல்கிறது, முயற்சி செஞ்சு முயற்சி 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 செஞ்சு நம்ம தோல்வியவே இது பண்ணதுனால திரும்ப முயற்சி எடுக்கக்கூட நமக்கு ஒரு மனம் வராது. நம்ம இவ்வளோதான் போல, நம்மளால இதுலேருந்து வெளியவே வர முடியாது போல, நம்மளால கோபத்துலேருந்து வெளியவே வர முடியாது போலன்ற ஒரு பயங்கரமான ஒரு சுச்சுவேஷனுக்குள்ளே போவோம். அந்த மாதிரி நேரத்துலையும் கர்த்தர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சமயத்தில் கூட நம்ம என்ன பண்ணணும், இன்னுமே ஏசப்பா நம்ம என்ன பண்ணணும் விரும்புகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கீதம் முப்பத்தி ரெண்டு அஞ்சுல சொல்லியிருக்கு, நான் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன், என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன், தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர். எப்பொழுது மன்னிக்கப்படும்? எல்லாருமே தவறு செய்வாங்க. வசனமே சொல்லுது, நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்ப ஏழு தரம் இப்ப விழுவான். விழுகிற மனிதனும் உண்டு. கர்த்தருக்குள்ள வந்துட்டோம், நம்ம வசனங்கள் கேட்கிறோம் தான், ஆனா ஏழு தரம் விழுகிற நீதிமானும் உண்டு. ஏழு தரம் விழுந்ததுனால அவன் நீதிமான் இல்லைன்னு ஆகல, விழுந்த உடனே அவன் நீதிமான் இல்லைன்னு ஆகல. ஆனா கர்த்தர் அவனை உணர்த்தி நடத்திக்கிட்டே இருக்கார்ல, அதுதான் நீதிமான். அவன் அவனை கர்த்தர் அவ்வளவு நேசிக்கிறார் இல்லையா, அவன் அதை உணர்றான் இல்லையா. அப்போ உணரும் பொழுது என்ன பண்ணணும்னா, நம்மளால இதுல இருந்து வெளியில வர முடியலையேன்னு நம்ம சோர்ந்து போறதை விட சோர்ந்து போகிறத விட்டுட்டு ஆஹ் பாவத்தை உமக்கு அறிவிக்க. நான் என்னன்னா, எனக்குள்ள ஒரு பலவீனம் இருக்கு, நான் ஒரு விஷயம் இச்சிக்கிறேன், எனக்கு அது தப்புன்னு தெரியுது, ஏசப்பா எனக்கு இது மேல ஒரு இச்சை வந்துட்டே இருக்கு, என்னால இதை வர வெளியில வர முடியல, எனக்கு நீங்க உதவி பண்ணுங்கன்னு நம்ம ரிப்பீட்டடா கர்த்தர்கிட்ட, நான் இந்த இந்த இடத்துல இந்த தவறு செய்திருக்கிறேன், என்னை மன்னிங்க, ஆனா இதுல இருந்து நான் மீண்டி வர எனக்கு ஒரு உதவி செய்யுங்க, அப்படின்னு சொல்லி நம்ம திரும்பவும் அவர்கிட்ட போய் நம்ம அறிக்கையிடும் பொழுது அவர் நம்மளை மன்னிக்கிற தயை பெருத்திருக்கிறவர் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். ஸோ நம்ம மன்னிக்கிறார் அவர். இன்னொன்று என்னன்னா, தன் பாவங்களை வந்து மறைக்கிறவன் வந்து வாழ்வு அடைய முடியாது. அதை அறிக்கை செய்து விட்டு விடணும். நம்ம என்ன பண்ணுவோம், விட்டு விடணும்னு சொல்லியிருக்கேன், நம்ம இன்னும் விடலையே அப்படின்றத அப்படி கிடையாது. உடனே நம்ம எல்லா பாவங்களையும் ஒரு நம்ம அறிக்கை பண்ணின உடனே நம்மளால மீண்டு வர முடியுமானா பெரிய கொஸ்டின் மார்க் அதுல இருக்கு, மீண்டு வர முடியாது. பட் நம்ம ரிப்பீட்டடாக அவரோட சமூகத்துல போய் அவரிடத்துல நம்ம அர்ப்பணிக்க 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 அதுல இருந்து மீண்டு வர்ற ஒரு பலனை கர்த்தர் கொடுப்பாங்க. பெர்க்மான்ஸ் தாத்தா கூட ஒரு இதுல சொல்லுவாங்க என்னன்னா, நீ வந்து ஒரே ஒரு பாவம் உன்னை மேற்கொள்ளுது, உன்னால் அதுல இருந்து வெளியில வர முடியாம தவிக்கும் பொழுது நீ உன்னோட வேத வாசிப்பு, உன்னோட துதி, உன்னோடு கர்த்தருக்கு கர்த்தரோடு இருக்க, உனக்கு கர்த்தரோடு இருக்கிற அந்த உறவு, இதை மட்டும் கூட்டு, அது உன்னை விட்டு ஆட்டோமேட்டிக்கா வெளியேறிடும். திரும்ப திரும்ப நீ சோர்ந்து போகாம அது பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க அது அந்த பாவம் உன்னை மேற்கொள்ளாது. கர்த்தர் உன்னை அதுல இருந்து ஜெயித்து அதை மேற்கொள்ள வைப்பார், அந்த பாவத்தை மேற்கொள்ள வைப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம அந்த நாள்ல கர்த்தர் நமக்கு இதை வெளிப்படுத்தியிருக்காங்க. நம்மளும் எல்லா விஷயங்களையும் நம்ம நம்ம சாதாரண மனிதர்கள், நம்ம இடத்துலையும் பலவீனங்கள்னு நிறைய இருக்கும். ஆனா கர்த்தரிடத்துல அறிக்கையிடுவோம், கர்த்தரை இன்னும் துதிப்போம், கர்த்தரை இன்னும் ஆஹ் கிட்டி சேருவோம், வேதத்தை தியானிப்போம். கர்த்தர் கட்டாயம் நம்மளை எல்லா வகையிலையும் மீட்டெடுத்து பாவத்தின் தோஷத்தை மன்னித்து நம்மளோட பரம வாழ்வுக்கு நேராக நடத்துவாங்க. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.